quality with blouse வரும். இதில் ஜாக்கெட்டோட பாருங்கள், பக்கா ஃபுல் லென்த் வரும் உங்களுக்கு. ஃபுல் செட் வேறு தொண்ணூத்தஞ்சு ரூபாயில் ஃப்ரெஷ் சாரி, சூப்பர் சாஃப்ட்,
வாவ், செமையா இருக்குண்ணா. ம் ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஃபுல்லாக நைஸ்ண்ணு.
ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சித்திரை திருவிழா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் செம்ம சூப்பராக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதுக்கு ஏதாவது புதுசாக கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கடைகளில் போட்டிருப்பாங்களே, அந்த சம்மருக்கு ஏதாவது கலெக்ஷன் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட்ஸ்ல எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக எப்போதுமே வந்து சம்மர் அப்படின்னா நம்ம மதுரையில் ஒரு கடையில் வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அது பயங்கர வைரல் ஆயிரும். அண்ட் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸும் பண்ணுவீங்க. ஸோ அந்த கடையிலேருந்து வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தனால இப்போ அங்கே வந்தாச்சு. நம்ம மதுரையில விளக்குத்தூண்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ் இங்கே தாங்க உங்களுக்கு சூப்பர் சம்மர் கலெக்ஷன்ஸ் காமிக்க போறாங்க. ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, சம்மருக்கு என்ன சூப்பராக வச்சிருக்கீங்க? நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை வந்து மதுரை விளக்குன்னு ஒரு மெயின் ஏரியா இருக்கு. மெயின் ஏரியாவில் வந்து ஒரு லொக்கேஷன் சொன்னால் ராமராஜ் காட்டன், அது பக்கத்தில் ஒரு இளநீ கடை சந்து உள்ளே வந்து உடனே இடது பக்கம் ரெண்டாவது பில்டிங் இடது பக்கம் மாடியில் கடை இருக்குது. உள்ளே வந்து உடனே செகண்ட் செகண்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. கடை பேர் வந்து கேட்டிங்கன்னா ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ் நம்ம கடையோட பேர்.
ஓகே, இளநி கடை சந்துக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்ததுமே லெஃப்ட் சைட்ல ரெண்டாவது கடை, first floor Sri I G enterprises.
first floor, ஆமாம், ஃபர்ஸ்ட் Floor மேலே முதல் மாடியில் முதல் மாடி நம்ம கடை இருக்குது ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ்.
ஓகேண்ணா. ஓகே,
இங்கே வந்து ஹோல்சேல் பிஸ்னஸுக்காக சம்மர் கலெக்ஷன் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். காட்டனில் pure cotton, hundred percent cotton, one twenty cottons அப்படி சொல்லி ஒரு பத்தஞ்சு வெரைட்டி தனித்தனியாக காட்டனில் வரும். எல்லா வெரைட்டிஸ் நம்ம பியூராக கொண்டு வந்து பியூர் காட்டனும் இருக்குது. ரேஞ்ச் பார்த்தோன்னு வைங்க, வேறு நூற்றி தொண்ணூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேறு நூற்றி தொண்ணூறுலேருந்து காட்டன் சாரீஸ் ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
நூற்றி தொண்ணூறு. ஓகே, நல்லா கொஞ்சம் பிராண்டடாக ஹெவியான காட்டன்.
வியாபாரம் பிராண்டே ஒரு பிராண்ட் பார்த்தா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் நம்ம ஒரு காட்டன் சாரீ வச்சுருக்கோம்.
ஓகே, ம்
நல்லா கிராண்டாக இருக்கும். கலெக்ஷனுமே அந்த மெட்டீரியல்ஸு சூப்பராக இருக்கும். சாஃப்ட் மெட்டீரியல்ஸு, பார்டர் வச்சது, ஜரி வச்சது, plain borders, print, bandhani designs, soft cottons. இப்போ இந்த விட்டு நல்லா ட்ரெண்டு ட்ரெண்டியாக போகிற காட்டன் பேர் சொன்னாங்கன்னா சாஃப்ட் காட்டன். இப்போ ஏற்கனவே சாஃப்ட் மெட்டீரியல் இது வாங்கியிருந்தேன். இப்போ சாஃப்ட் காட்டனு சாரீஸும் வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி.
ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ கலெக்ஷன் பார்த்துறேன். அதுக்கு முதலே வந்து நம்ம கடையில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாங்க, டாப்ஸு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ப்ளவுஸ் பீஸு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைட்டிஸ் கலெக்ஷன் ஒரு அஞ்சு வெரைட்டி நல்லா ரெகுலராக மூவ்மெண்ட் ஆகிற வெரைட்டி ஒரு அஞ்சு வெரைட்டி வச்சுருக்கோம். ரேஞ்ச் கம்மியில் காட்டன், பியூர் காட்டன் நூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம கடையில் முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Thirty five rupees design model blouse. So இதெல்லாம் கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நேராக வந்து ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணி வியாபாரத்தை பண்ணிக்கலாம். சிறிய பர்ச்சேஸ் பண்ணால் மூவாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணால் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துடும் நம்ம கடையில்.
ஓகே ஓகேண்ணா, கலெக்ஷன் பார்த்துடலாம் வாங்க.
வாங்க அந்த கலெக்ஷன் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குற ஐட்டம் வந்து காட்டன் சாரீ பார்க்குறோம். பாருங்கள், காட்டன் சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸு, ஜாக்கெட் இல்லாமல் வரும். இது சாரீஸு வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாயில் ஃப்ரெஷ் சாரீ, ஜாக்கெட் வராத. இந்த மாதிரி காட்டன் சாரீலாம் நம்மக்கிட்ட நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நல்லா வெயிலில் ரொம்ப வெயில் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி காட்டன் சாரீ வித்தவுட் ப்ளவுஸு இந்த மாதிரி நிறைய நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது போக குவாலிட்டி வேறு நிறையா இருக்குது. நூற்றி நாற்பதில் வித் ப்ளவுஸ் இருக்குது, தொண்ணூற்றி அஞ்சில் வித்தவுட் ப்ளவுஸு. ஸோ கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஒரு சாரீ நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாந்தனி டிசைனில் வந்து பார்டர் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்கள். திருங்க
இப்போ நம்ம பார்த்துருக்க தொண்ணூத்தஞ்சில் வித்தவுட் ப்ளவுஸுங்களா?
ம் வித்தவுட் ப்ளவுஸ் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே,
பல்லு எல்லாம் வந்துடும், ஜாக்கெட் மட்டும் வராது பாருங்கள். சூப்பராக இருக்கும்.
Ninety five rupees cotton saree.
செமையாக இருக்கு. அஞ்சரை மீட்ரு வருமாண்ணா? அஞ்சு மீட்ரு அஞ்சுக்குள்ளே.
அது வந்து அஞ்சு மீட்டருக்குள்ளே வரும். நாலு எழுபது நாலு எண்பதுக்குள்ளே தான் வரும்.
ஓகே. ம்
அந்த வந்து செய்முறை ஐமுறை இந்த மாதிரி செய்கிறதுக்கு நிறைய போயிட்டுருக்கேன். Ninety five rupees nice cotton sales பண்ணுறதுக்கு ஈஸியாக. அந்த ஒரு கடையில் ஹோல்சேல் கடையில் வந்து ஒரு விரும்பலை போடுறாங்களா, நூறு நூற்றி இருபதுக்கு சேரீ தரோம் அப்படின்னு இந்த மாதிரி சேரீ வந்து நிறைய நம்மக்கிட்ட வாங்கிட்டு அவங்க ஒரு இதை போடுறாங்க கிஃப்ட் மாதிரி.
ஓகே. வெயில் கட்டால் நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு இந்த ரேட்டுக்கு.
அடுத்து அந்த ரேட்டுக்கு ஓரளவு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஃபுல் டிசைன் நிறையா இருக்குது. ஒரு சட்டுக்கு நாலு நாலு பீஸ் வரும். பத்து பதினஞ்சு டிசைன் கிடைக்கும் தனித்தனியாக நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் காட்டுறேன். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. காட்டுறது வந்து நூற்றி தொண்ணூறில் காட்டுறோம். இது பேர் பார்த்தோன்னா காட்டன் கிரிஷ்மா டிசி காட்டன் மில்லோட பிராண்டு. சூப்பர் டிசி மில்னு பார்த்தோன்னு வைங்க. டிசி காட்டன் மில் பிராண்டு ஒன்று சூப்பராக இருக்கும். இது cotton Karishma quality with blouse வரும். இதில் ஜாக்கெட்டோட பாருங்கள். பக்கா ஃபுல் லென்த் வரும் உங்களுக்கு. ஃபுல் லென்த் வரும். ஒரு சாரீ நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அஞ்சு ப்ளவுஸு ஜாக்கெட் வந்துடும். இதை பாருங்கள். Plain full size three fourth சைஸுக்கு ஜாக்கெட் எடுத்துக்கலாம். அது போக வந்து பாருங்கள் முந்தி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள் முந்தி செம்மையாக இருக்கும்.
செமையாக இருக்கு நல்லா.
ஃபுல்லு ஃபுல்லாக பாந்தினி டிசைன் தான், வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
இந்த கலர்ஸ்க்கு வந்து ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு வரும்.
ம்
அஞ்சு பீஸு நேராக வந்து அஞ்சு ஒரு கட்டை வாங்கிக்கலாம். ஒரு பண்டலை ஒரே பண்டல் எடுத்துக்கலாம்.
எத்தனை டிசைன் கிடைக்கும்ண்ணா?
டிசைன் கிடைக்கும். பத்து டிசைனு பத்து பத்து டிசைன் மேலே தான் வரும்.
ஓகே.
பட் நிறைய டெய்லி ரெகுலராக வந்துட்டு இருக்க, ரெகுலராக போயிட்டுருக்க.
ம்
துணி ஃபுல் கேரண்டி உங்களுக்கு, எந்த பிரச்சனை வராது.
ம் இப்போ ஒரு செட்டில் அப்படியே அஞ்சு பீஸையும் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க.
ஃபுல் கேரண்டி. அந்த மாதிரி அடுத்து இன்னொரு பாருங்கள். அதில் இன்னொரு டிசைன்ஸ் பாருங்கள். இது ரொம்ப பிரமாதம்.
இன்னொரு டிசைன்.
ஃபுல்லாக டிசைன் பார்த்துன்னு வைங்க. சூப்பர் புது கலெக்ஷன். ஃபுல்லாக நைன்ட்டி தான், ஒன் நைன்ட்டி தான் காட்டன் கிரிஷ்மா.
என்ன price? Okay, one ninety.
ஆனால் அந்த கட்டுக்கு அஞ்சு வரும். வந்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வாங்கினீங்கன்னா எப்படி பண்டல் பண்ணலாம் Wholesale ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
Okay.
காட்டன் கிரிஷ்மா இதோட நேமு.
இப்போ இந்த காட்டன் கரிஷ்மா இந்த mill item, D C mill item மட்டும் ஒரு செட்டு கொரியர் போடுங்கன்னா போட்டுருவீங்களா?
ஒரு செட்டு போடும். அந்த வெயிலுக்கு நிறைய கேட்குறாங்களா, ஒரு செட்டு கொடுத்தா தான் அடுத்து வந்து பத்து பீஸ் இருபது பீஸ் வாங்குவாங்க.
ஓகே. ஆ ஆனால் டிசைன் கலந்தெல்லாம் போட மாட்டீங்க, ஒரே டிசைனில் ஒரு செட்டு.
கலந்து போட மாட்டேன். ஒரு பண்டல் தான். ஒரு கட்டில் ஒரு கட்டில் வர்றது அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அப்படியே போட்டுக்கலாம்.
ஓகே. ம்
வேறு இன்னும் அடுத்தவங்க வீடியோ காலில் பார்க்கலாம்.
ம் ம்
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. அடுத்து வந்து அப்படி வீடியோ கால் பார்க்கலான்னு நம்ம இந்த ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு கீழே வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க இப்போ சென்ட் பண்ணி சொல்லிடணும்.
ம்
வியாபாரத்துக்கு ஹோல்சேல் வியாபாரத்துக்கு ஒரு ஐம்பது பீஸ் இருபது பீஸ் தேவை இருக்குது, முப்பது பீஸ் தேவை இருக்குன்னு போட்டாங்கன்னா அந்தபடி நம்ம வந்து என்ன ஐட்டம்னு எடுத்து கொடுத்துறோம்.
ம் ஓகே. ம்
நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்க. பியூர் காட்டன் காட்டுற பாருங்க. ஃபுல்லாக பாந்தினி டிசைன்ஸு ஃபுல்லாக இதெல்லாம் நல்லா க கஷ்டப்பட்டு அந்த சாரீலாம் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி சிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முடிச்சு முடிச்சு போடுவாங்க. ஒரு ஒரு சாரீ வந்து அப்படி முடிச்சு போட்டு கட்டிட்டு அப்படி கட்டிக்கிடுவாங்க. அப்படி நூல் கட்டி வச்சிருவாங்க.
ம்
அப்புறம் தான் இந்த மாடலாக போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி காட்டன்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கணும்.
ஓகே.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பாந்தினி டிசைனில் பியூர் ஹேண்ட்லூம் ஃபுல்லாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் காட்டன் பாருங்கள்.
ஃபுல்லாக பியூர் ஹேண்ட்லூமு. ஓகே. ம் செமையாக இருக்கு. ம்
இதெல்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும் உங்களுக்கு. இதோட மேட்சிங் ப்ளவுஸ் நீங்கள் தனியாக தான் வாங்கணும். கலர்ஸ் பார்த்தோன்னா full first class colours, English colour ஃபுல்லாக டாப் கலர். நீங்கள் இருபது கலர் வரும். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் பிடிச்ச டிசைன் நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு பீஸ் நேராக ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம்
நேராக வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இதில் வந்து இந்த இந்த வெரைட்டியில் நாலு சிலை எடுத்துக்கலாம். கலர் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம் பாருங்கள். இது வந்து கலர் பார்த்தோன்னா நீங்கள் பாருங்கள். ஆஸ் கலரு, சட்னி பிச்சை கலரு, பட்ரோஸ் டொமேட்டோ கலர்ஸு, இது வந்து பிஸ்கெட் கலர் பாருங்கள். இதோட முந்தி சாரீ லைட்டாக ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
என்ன ப்ரைஸ்னா அதெல்லாம்? சங்கு டிசைன் சூப்பராக போட்டிருக்கு.
பாருங்கள் ப்ரைஸ் எல்லாம் வந்து இந்த இது வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் நான் இது சொல்லுவேன்.
ம்
ஆ இது பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ப்ளவுஸ் ஒன்று வந்துடும், ஜாக்கெட் வரும். நானூற்றி பத்து ரூபா. அடுத்து பாருங்க, காட்டனில் வந்து பாருங்க, வாயில் காட்டன். நிறைய பேர் வாயில் காட்டன் கேட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் quality, high quality, நல்லா பியூர் வயல், பியூர் வயல் சூப்பராக இருக்கும்.
பியூர் வால்லாம். ஓகே. ம்
முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆர்த்தி இதோட பேர்.
ம்
நல்லா நைஸாக இருக்கும், நல்லா கொடுக்கணும். ஒரு லைட்டாக ஹார்டு தான். ஒரு தண்ணி போட்டுன்னா உங்களுக்கு நைஸ் ஆயிரும், ரொம்ப நைஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது பாருங்கள், இதெல்லாம் அஞ்சரை மீட்டர் தான் வரும்.
ம் without blouse.
எல்லாம் மேலேயே போட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து Without blouse தான் வரும். இதில் காட்டனில் ப்ளவுஸ் வராது.
ஓகே.
மேக்ஸிமம் டிசைன் பார்த்தோன்னா வைங்க, அட்டச்சக்கமாக இதில் தான் டிசைன் கலந்தான் வரும் உங்களுக்கு.
ம் எத்தனை டிசைனாக இருக்குது?
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டிசைன் மேலே தான் வரும்.
ஐம்பது டிசைன். ஓகே, சூப்பர். ஐம்பதுமே நம்மகிட்ட கிடைக்குமா?
நம்ம டிசைன் எப்பவும் ஸ்டாக் இருக்கும். இது ஃபுல்லாக இப்போ வெயில் இருக்குல்ல, இப்போ சீசனு வந்து ஒரு ஒரு இது வந்து ஒரு நாலு மாதம் விற்கிறதுக்கு, ஃபுல்லாக மூணு மாதம் விற்கிறது சீசனுக்காக நிறைய இதில் வந்து காட்டனில் நிறைய சே இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓகே. ம்
இதில் இப்போ டிசைன்ஸ் இதில் நிறைய வந்துட்டு இருக்கும். டெய்லி வருது, மாடல் வருது போகுது. இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட இது மாதிரி ஸ்டாக் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பாருங்கள், அதில் வந்து அடுத்து இன்னொரு டிசைன் காட்டு பாருங்கள்.
ம்
நிறைய இதில் வந்து மாறி மாறி டிசைன் கேட்குறேன். இதை பாருங்கள், இந்த பாருங்கள், சூப்பர் டிசைன், நல்லா இப்போ டாப் டாப் டிசைன்ஸ். கஸ்டமர் எடுத்தாலே ஆர்டர் போட்டாலே ஒரு இப்போ ஐம்பது பீஸ் கொண்டு போனால் ஐம்பது மூவ்மெண்ட் ஆயிரும். இப்போ வெயில் நல்லா நைஸாக தொட்டி பார்த்தோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஸோ அறநூறுபா ஐநூறுரூவா போட்டு செட்டிநாடு எடுக்கிறதுக்கு இது எடுத்து அழகாக கட்டிட்டு போயிடலாம்.
இந்த பாருங்க, இதை எடுத்து நைஸாக இதுதான் கட்டுறாங்க.
ம் இல்லை.
இப்போ செட்டிநாட்டில் கொஞ்சம் கட்டியாக துணி வருதுல்ல, quality பியூர் காட்டன் தான் வரும்.
ஆ
ஆனால் கட்டியாக துணி வரதுனால இப்போ இந்த மாதிரி தான் தே இது
ஓகே, சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக கட்டுறாங்க.
காட்டனு நல்லா இது மாதிரி கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், கூலாக இருக்கும்.
ம்
காட்டன் ஃபுல்லாக இது இப்போ தொட்டி பார்த்தோன்னா வளங்க கூல் சாரி, கூல் கூலாக இருக்கும்.
ஓகே. ம்
ஸோ இதாகிட்டு நிறைய மூவ்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸும் நிறையா பாருங்கள். இதில் பாருங்கள், இது மாதிரி லேட்டஸ்ட் டிசைன், பாந்தினி டிசைன் கட்டலுக்கு.
எல்லாத்துலேயுமே பார்டர் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் போல.
ஆமாம், இது வந்து பாந்தினி, இந்த மாதிரி பாந்தினி அஞ்சரை மீட்டர் தான் ஃபுல் சாரீஸ்.
பாந்தினி. ம் சூப்பராக இருக்கே.
சூப்பர் டிசைன் தான் பாருங்கள்.
வாவ், செமையாக இருந்துச்சு குந்தி.
ம் எல்லாமே டாப். இதில் ஐம்பது டிசைன் கிடைக்கும்.
ஓகே. ம்
பத்து டிசைன் அஞ்சு டிசைன் கலந்து வாங்கிக்கலாம். அதெல்லாம் டிசைன் இதில் செட் வைஸ் இல்லாமல் கலந்து தான் வரும்.
ம் உங்கள் ஊர் ஒட்டகத்தை போட்டிருக்காங்க போல.
ஆ இந்த இந்த பாருங்க, மாடலாக போட்டுக்கேன்.
ம்
இந்த சூப்பராக ஒட்டகமு.
ம்
இந்த பாருங்க, முந்தியில் வந்து சூப்பராக போட்டுக்கேன், நான் காட்டுறேன்.
ஓகே. ம் ம் செம்மையாக இருக்கு போங்க.
இந்த பாருங்க, மேலே டிசைனாக தெரியுது. ரெண்டுமே தெரியுது பாருங்கள். சரி, சூப்பராக இருக்கும். புது மாடல் போட்டு என்னென்ன டிசைன் போடுறாங்க பாருங்கம்மா.
ம்
ஆமாம், எவ்வளோ பக்காவாக போட்டிருக்காங்க.
ம்
நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. மாடலாக இருக்குல்ல. அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
இல்லை கலர்ஸ்லாம் எத்தனை கலர்ஸ் கிடைக்கும்?
மிக்சடு தான். பத்து கலர், பதினஞ்சு கலர், ஐம்பது கலர் வரும்.
ம் ஆ
இதில் கலர் ஐம்பது டிசைன் கலர் வந்து பாருங்க. இப்போ நான் ஒரு பத்து கலர் போட ஒரு கலர் கூட உங்களுக்கு வந்து சேம் கலர் வராது, கலந்தான் வரும்.
ஓகே. ம் ஆமாம்.
Light colour, dark colour, dust colour, ஏற்பட்ட கலர் எவ்வளோ கலர் வருது எல்லா கலரும் இதில் வரும்.
ஓகே. இது மினிமம் எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கணும்?
இதில் வந்து அஞ்சு பீஸ் கொரியர் போட்டு ஃபைவ் பீஸ்.
அஞ்சு பீஸ் எடுத்தால் கொரியர் போட்டுருவீங்க. ஓகே.
இதை கூட இதில் கலந்து எடுத்துக்கலாம்.
ஆனால் இதில் டிசைன் கலந்து கலந்து எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா டிசைனே கலந்து தானே வருது.
இதை கண்டிப்பாக இதில் வந்து கண்டிப்பாக கலந்து எடுக்கலாம்.
ஓகே.
இதில் கீழே போட்டானே அஞ்சு பத்து போட்டோ அனுப்பி விட்றோம்.
ம் ஆ
அஞ்சு டிசைன் செலெக்ஷன் பண்ணி டக்குன்னு உடனே அப்போயே பேக்கிங் ஆகி நான் ஒரே நாளில் பேக்கிங் ஆயிரும்.
உடனே கொரியர் போட்டுருவீங்க. ம்
மறுநாளாக செகண்ட் டேல வந்து தூரம் இருந்தால் கொஞ்சம் மறுநாள் வரும்.
ஓகே.
பக்கான்னா ம செகண்ட் டேலே வந்துடும், நெக்ஸ்ட் டேல.
ஸோ மக்களே, நீங்கள் வந்து செட் செட்டாக எடுக்கனா கூட ஒரே மாதிரி கலரு டிசைனாக வரும் அப்படின்னு வைங்க.
இதை பாருங்கள், இப்போ எத்தனை கலர்ஸ் இது பாருங்கள். எல்லாருமே உங்களுக்கு ஒரு கலர் கூட சேம் வரல பாருங்கள்.
ம் ஓகே.
ஒரு பத்து பீஸ் நான் இப்போ போட்டிருக்கேன்.
ம்
எல்லாமே வேறு வேறு தான். உங்கள் முன்னாடி பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு வந்து ரீட்டெயிலில் பர்ச்சேஸ் பண்ணணும், ஆனால் பெஸ்ட்டான ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது எடுக்கணும் அப்படின்றவங்க அஞ்சு பீஸ் மினிமம், அஞ்சு பீஸ் மினிமம் ஆர்டர்.
ஒரு அஞ்சு பீஸ் மினிமம், அஞ்சு பீஸ் ஆர்டர் மினிமம் அஞ்சு பீஸ்.
இதை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லபடியாக யூஸ் பண்ணி இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபரு. ஸோ இந்த வாயில் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து பாருங்கள், நம்மக்கிட்ட காட்டன் வாயில் சாரீ காட்டன் பெரிய செம்ம வெரைட்டி வச்சுருக்கோம். நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். செம்ம ஒயிட்டு இருக்குது, quality ஐட்டம் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. நீங்கள் வாயில் சாரீஸ் வாங்கணும் நம்ம கடைக்கு நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண வாங்க. இப்போ நான் காட்டுறது வந்து பாருங்கள், சு சுஜாதா ஒரு ஐட்டம் காட்டுறோம், வித் ப்ளவுஸ் தான். இது வந்து வாயில் காட்டன் தான். ரேட் பாருங்கள், டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான், இரநூத்தி நாற்பது ரூபா தான். எல்லாமே மினிமம் எல்லாமே அஞ்சரை மீட்டர் தான் வரும். ஃபைவ் ஃபிஃப்டி தான். ப்ளவுஸ் ஒன்று ரெண்டு ஐட்டம் வந்தால் தான் வரும். அது ப்ளவுஸ் வந்துச்சு நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட.
இது ஈரோடு வாயிலுங்களா?
ஃபுல்லாக இது வந்து குஜராத் குஜராத் வாயில் சூப்பராக இப்போ புதுசாக போட்டிருக்காங்க.
குஜராத். ஓகே. ம். ஓகே. ம்.
அங்கே சூரத்தில் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு, அங்கே ஊரில் இருந்து போடுறாங்க.
ஓகே.
ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு பாருங்கள்.
ம்.
நிறைய பேர் நம்ம
ஆக்சுவலா இந்த ஐட்டம் தாங்க எல்லாரும் ஈரோடு வாயில்னு சொல்லி ஈரோடே அங்கதான் வாங்கி விற்பாங்க.
ஈரோடு வாயிலில் இது இல்லை, ஈரோடு வாயில் தான், ஈரோடில் ரேட் கூட வரும்.
ம்.
இது பாருங்கள், டூ ஃபார்ட்டி தான்.
ம். ஓகே.
சூப்பராக இருக்கும். எல்லாம் க இதில் வந்து செட் வைஸ் வரும். ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் வரும் பாருங்கள், தனித்தனியாக.
ம்.
ஃபோர் ஃபோர் ஒரு பத்து டிசைன் கிடைக்கும், பதினஞ்சு டிசைன் வரைக்கும் கிடைக்கும் இதில். இதை பாருங்கள், டிசைன் எல்லாம் பக்காவாக இருக்கும். நீங்கள் எந்த டிசைன் எடுத்தாலும் லுக்காக தெரியும், கலர்ஸ் எல்லாம் போகாது.
சூப்பரா இருக்கு.
வாயில் நிறைய பேர் நிறைய
நல்லா இந்த டீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வியருக்குலாம் இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்ல நல்லா பிராண்டடா நீங்க எடுத்துட்டு போயிடலாம்.
ஆஃபீஸ் வரைக்கும் நல்லா சிம்பிள் டிசைன் நல்லா நைஸாக இருக்கும். அண்ட் வந்து இப்போ வர வயலுக்கு பார்த்தோன்னு வைங்க, ஃபுல்லாக சாரீஸ் தான் கட்டுவாங்க.
ம்.
டாப்ஸ் டாப்ஸ் எல்லாமே இப்போ மறந்துடுவாங்க வெயிலுக்கு. நான் சூப்பர் போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
இதுவும் பாருங்க, இன்னொரு செம்ம கட்டுன்னு பார்க்குற பாருங்க. இது வந்து நீங்கள் அம்லா கட்டிங், அம்லா கல்கி ஒரு ஐட்டம் பார்க்குறேன். முந்நூற்றி எழுபது ரூபா வரும். Three seventy with blouse வரும்.
Three seventy super.
இதில் ஜாக்கெட்டோட சூப்பராக இருக்கும்.
ம்.
சாஃப்ட்வேர்ஸ் பார்த்தோன்னு வைங்க, இந்த சாரீ நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி வரும். சில ஐட்டம் மடாத இது பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கும்.
செமையா இருக்கு. ம்.
இப்போ பிடிச்சாலே அந்த பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். செம்மையாக இவ்வளோ எவ்வளோ பெரிய சாரீ தெரியும். இப்போ க நம்ம மடிச்சாங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இன்னும் சாஃப்ட் ஆயிரும்.
ஸோ இது தண்ணியில போடும்போது இன்னும் சுருங்குமாண்ணா?
இன்னும் சாஃப்ட், அது பேரே சாஃப்ட் தான், சாப்பிட்டு தான் அம்லா கல்கி.
இன்னும் சாஃப்ட் ஆகும். சாஃப்ட் ஆகும், ஆனால் சுருங்காது.
இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி விரும்புகிறாங்க. Pure cotton, pure cotton. இது வந்து ஜரி பார்டர் வந்து இது தேர்ட் பார்டர் தான், இன்னும் ஜரி கிடையாது. சூப்பராக சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சூப்பராக போட்டிருக்காங்களே, செமையா இருக்கு.
இதை பாருங்கள், செம்ம டிசைன், ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
இதில்
ம். ஆனால் ரேட் ரொம்ப சீப்புங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல இப்போ போன வருஷம் சம்மருக்குலாம் நம்மளே இதை வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன்.
சீப் கட்டுன்னு இது இதை பாருங்கள். ஆமாம், கண்டிப்பாக அந்த ரேஞ்சில் இப்போ ரொம்ப வர வர கொஞ்சம் சில ஐட்டம் கம்மியாயிருது, கூடுது.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்கள், ப்ரைஸ் பார்த்தோன்னு வைங்க, வேறு முந்நூற்றி எழுபது ரூபா தான்.
ம். வேற லெவலில் இருக்கு சேலை.
பட் என்ன ஆகுன்னா நாலு பீஸ் எடுக்கும்.
ம்.
ஒரு மாடலில் செட் செட்டாக வரும். செட் பீஸ் எடுத்துடணும்.
ஓகே. ம். டிசைன் இதே மாதிரி தான், இந்த ஒரு பெயிண்டட் பேட்டர்ன் தான்.
ஃபோர் டிசைன் எல்லாம் இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி டிசைனில் ஒரு நாலஞ்சு டிசைன் வரும் கலந்து.
ஓகே.
இப்போ ஒரு ரெண்டு டிசைன் மூணு டிசைன் உங்கள் முன்னாடி வச்சுருக்கோம்.
ஓகே.
இது இந்த மாதிரி டிசைன்ஸு இது
கொரியர் போகிறவங்களுக்கு கலந்து போடுவீங்களா இல்லை செட்டாக தானா?
இதில் வந்து நாலு பீஸ் மிக்ஸு தான் வரும்.
மிக்ஸு தான்.
எல்லாம் டிசைன் கலந்து அப்படி நாலு பீஸ் தூக்கி வைக்கிறோம்.
ஆ.
எந்த டிசைன் வருது வர வந்துடலாம்.
ஓகே. ஸோ இப்போ அந்த வாயில் மாதிரி இதையுமே நாலு பீஸாக எடுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாலு பீஸ் போடுங்க, சூப்பர் ஏஜ் பாருங்கள்.
ஏன்னா டிசைன் கலந்தா வரும்.
இப்போ நான் மூணு பீஸ் காட்டினேன். இது ஒரு டிசைன்ஸ், இது ஒரு டிசைன், இது வந்து நேராக இருக்குது, இது நான் ரைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம். ஆ.
இந்த மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இது கூட இருக்குது, கம்மியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்து கலர்ஸ் ஒரு பத்து கிலோ வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் பியூர் காட்டன் ஐஜி என்டர்பிரைஸ் நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கூட நிறைய கலெக்ஷன் உங்களை நம்ம கடையில் கிடைக்கும்.
ம்.
நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் கொண்டு போய் நிறைய வியாபாரம் பார்க்கலாம். எல்லாமே நம்ம வந்து பக்காவாக quality எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். எந்த பிரச்சனை வராது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நீட் அண்ட் ஃப்ரெஷ் சாரீ எல்லாம் கரெக்ட் பர்ஃபெக்டாக வரும். நம்பிக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பி ஆர்டர் வாங்கிட்டு நம்ம கடை நீங்கள் ஆர்டர் புக் பண்ணி உங்கள் ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் நீங்கள் தொடங்கிடலாம். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள்.
இது என்ன கலெக்ஷன்னா?
இதே பாருங்கள், இது கொஞ்சம் சாஃப்ட் காட்டனில் கொஞ்சம் கா கொஞ்சம் லைட்டாக ஹார்ட்டு, பட் சூப்பராக இருக்கும். இது நல்லாயிருக்கும். ரேட் பார்த்துன்னு வைங்க, இது முந்நூற்றி அறுபது ரூபா.
ஓகே.
அதுலேருந்து பத்து ரூபா கம்மி, அது முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபது.
ம்.
இந்த மாதிரி நிறைய நம்ம வகை வரை இப்போ சாஃப்ட் காட்டனில் வந்து பாருங்கள், நிறைய கான்ட்ராஸ்ட் வேணும், கான்ட்ராஸ்ட் கிடைக்கும்.
வாவ்!
சிங்கிள் கலர் வரும், சிங்கிள் கலர் கிடைக்கும்.
சூப்பரா இருக்கு இதெல்லாம். ம்.
நீங்கள் எப்படி நினச்சாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
பாருங்கள், முந்நூற்றி அறுபது ரூபா தான் இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். எயிட்டி டை டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி இதை காட்டன்ஸு த்ரீ சிக்ஸ்டி. இதில் வந்து முப்பது டிசைன் வரும். முப்பது டிசைன் நாலு கலர்.
முப்பது டிசைன். ம்.
நீங்கள் எந்த கலர் நீங்கள் செலெக்ஷன், மிக்ஸ் டிசைன் தான் வரும். இதில் மிக்ஸில் நீங்கள் எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. ம்.
ஸோ எல்லாம் கலெக்ஷன் ரொம்ப ட்ரெண்டியாக வந்துட்டுருக்கு.
இதுவும் நாலு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம் ஹோல்சேல் விலையிலேயே.
பண்ணிக்கலாம் பண்ணலாம், இதே பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி காட்டன் ஐட்டம் ரெண்டு நிமிஷம் தான் வீடியோவில் காமிச்சாங்கன்னா டக்கு டக்குன்னு செலெக்ஷன் பண்ணி அனுப்பிடுவாங்க.
ம். ஓகே.
நாலு பீஸ்னு ஈஸி தான். நிறைய எடுத்தோம்னா இந்த கொஞ்சம் இதாக இருக்கும். பட் நாலு பீஸ் ஒரு டிசைன் தான்.
இப்போ இவங்க காமிச்சதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் தான், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
அப்படியே பத்து டிசைன் ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ காமிச்சாங்கன்னா டக்குன்னு ஒரு நாலு சேலை நீங்கள் புக் பண்ணாங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சு கொரியர் பேக்
ஓகே, நாலு சேலைக்கு அப்போ வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறீங்க.
பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர். ஸோ சம்மருக்காக மக்களே ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு
ஆக்சுவலாக இது ஒரு ஹோல்சேல் கடை. உங்க எல்லாத்துக்குமே ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஆஃபர்லாம் அவங்க போட்டதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஹாய்ஜியில் வந்து இந்த ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது ஒரு பார்டர்லெஸ் கலெக்ஷனாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபுல் பிரிண்டட் ஒர்க்கோட.
சூப்பர் கலெக்ஷன் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக இருக்கும். நல்லா cottons with blouse, pure cotton. நல்லா நான் காட்டுறது வந்து பியூர் காட்டன் நான் காட்டுறேன், எந்த கலந்துமே கிடையாது.
ஓகே. ம். ம்.
ப்ரைஸ் வேறு த்ரீ நைன்ட்டி வரும், முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்துடும்.
த்ரீ நைன்ட்டி.
இது வந்து சூப்பர் நைஸ் காட்டன் பாருங்கள்.
ஓகே.
இதில் டிசைன் நல்லா பார்த்தோன்னு வைங்க, நல்லா ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் வரும். நல்லா மிக்ஸ் மிக்ஸ் டிசைன் தான் இதில் பாருங்கள்.
இதுவும் மிக்சட் டிசைன் தான். ஓகே.
ஃபுல்லாக கலந்த டிசைன் தான் வரும்.
ம்.
இப்படி கலந்த மாடலாக நாலு காமிச்சிரு.
ம்.
பட் டிசைன் இதில் நிறைய வரும். இந்த பாருங்கள், இருபது கலர் வரும், இருபது டிசைன் வரும். தனித்தனியாக டிசைன் பிடிச்ச டிசைன் நீங்கள் ஆன்லைன் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
நாலு பீஸு. ஸோ நம்பர் நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்கு போல நம்ம சேனலை வந்து ஓடிட்டு இருக்க ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் அந்த சேனல் நீங்கள் யூடியூப்ல சேனல் சர்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா நம்ம ரெகுலர் போடுற வீடியோ அப்டேட் ஆகிருக்கும் அப்பப்போ.
ம். ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி பாருங்கள். அடுத்து இதை பாருங்கள், கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். முந்நூற்றி தொண்ணூறுவா தான். இதில் ஒரு டுவெண்ட்டி டிசைன்ஸ் வரும். ஒரு ஐநூற்றி இருபது ரூபா வித் ப்ளவுஸோட காட்டுற சாஃப்ட் காட்டன் பாருங்கள். இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தது ரேட் கம்மியில் பார்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், அஞ்சரை மீட்டரில் வந்து ஆறு ஆறு மீட்டர் வரும் சாரி. ஃபுல் லென்த் வரும். சாஃப்ட் ஹெவி சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு லென்த் இருக்கும். நீங்கள் அந்த வாட்டி பாருங்கள். அந்த வாட்டி நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன் கண்டிப்பாக எடுக்கிறீங்க. ஐநூற்றி இருபது ரூபா தான். ஃபைவ் டுவெண்ட்டி தான் பாருங்கள்.
செம்மையாக இருக்கே பார்க்கும் போதே, கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு.
நீங்கள் வந்து எடுக்கிறத கலந்த டிசைன் எடுத்துக்கலாம், கலந்த டிசைன் எடுத்துக்கலாம்.
ம்.
பாருங்கள், செம்ம பாட்டர். ஒரு சாரீ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
உங்களுக்கு வந்து உருவம் பிரிண்ட் வேணா மயில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை வேணாட்டி இந்த ஃப்ளோரல் எடுத்துக்கலாம்.
மயில் மேங்கோ இருக்க ஒரு பிரிண்ட்னா மயில் நமக்கு இந்த மாதிரி வேணாம். இந்த மாதிரி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இந்த பாருங்க, வித் ப்ளவுஸ் ஒன்று உங்களை காட்டுறேன். சூப்பர் சாஃப்ட்,
வா, செமையாக இருக்குண்ணா. ம்.
ஃபுல்லாக நைஸ்ண்ணு. இந்த பாருங்கள் மேம் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓகே.
ப்ளவுஸ் வந்து பார்த்தோன்னு வைங்க, சாரி கலர் மேட்சிங் ப்ளவுஸு, முந்தி.
ம். வாவ்,
ஓ வா. ஸோ ஐஜி என்டர்பிரைஸில் இன்ன வரைக்கும் உங்களுக்கு எந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து குறைய எதுவுமே காட்டல, சூப்பராக காட்டுறோம்.
சூப்பராக இருக்கு. ம்.
வெரைட்டி, அதாவது ரெண்டாவது நல்லா எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மாதிரி காட்டன் வரும், எப்படி வித் ப்ளவுஸ் வரும். நீங்கள் இந்த மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பழக்கிடுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிஸ்னஸ் பழகணுன்னு இப்போ கடைசி வரையும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய இதில் போக நிறைய வந்து வித் மாடலில் வரும், quality வரும், ரேட் வைஸ் வரும் எல்லாமே. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறதை பாருங்கள்.
ஓகே. நான் இப்போ இந்த மாடலில் வந்துட்டு எத்தனை கலர்ஸ் கிடைக்கும் ஒவ்வொரு மாடலுக்கும்?
ஒரு மாடலில் ஒரு பீஸ் கிடைக்கும், சிங்கிளில் நாலு பீஸ் மூணு பீஸ் மிக்ஸ் தான்.
சிங்கிள் தான், மிக்ஸ் தான் இதுவும். ஓகே. ம் ம்
இந்த மிக்ஸு தான் கிடைக்கும். இந்த மாதிரி மிக்சடு தான் வரும். டிசைன் வந்து சில இது நாலு கலர் மூணு கலர் கிடைக்கும், மிக்சடாக இருக்கலாம்.
ஓகே.
எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த டிசைனில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ, ஸோ அப்படி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
கஸ்டமர் வீடியோ கால் பண்ணி நாலு சேலை எடுக்கிறவங்க வீடியோ கால் பண்ணி தான் எடுக்கணும்.
செம்மையாக இருக்கு. ம் இது எல்லாமே வந்து ஃபுல் கேரண்டி தான்.
நாலு சேலை எடுக்கிறவங்க வீடியோ காலில் எடுத்துட்டு ஃபுல் கேரண்டி, எந்த பிரச்சனையும் வராது.
தண்ணியில் போட்டால் சுருங்காது, லென்த் அப்படியே இருக்கும்.
ஃபுல் கேரண்டி, லென்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ஓகே.
மெட்டீரியல்ஸ் தான் நம்ம வந்து சாயம் போகாது.
சாயம் போகாது.
எல்லாம் வாங்குறது வந்து பர்ஃபெக்டாக செ செலெக்ஷன் பண்ணி வாங்குறோம்.
ம் ஓகே.
அதனால் வந்து கஸ்டமருக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு இது ஒன்று வச்சுருக்கோம். மெயினில் கொண்டு போன கஸ்டமர் வந்து ரீமார்க் வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்
அடுத்து பாருங்கள், மதுரை ஃபேவரட் சுங்குடி சாரி வந்திருக்கு பாருங்கள்.
ம்
பார்டரில் வந்து ரெண்டு மூணு பார்டர் தனித்தனியாக வரும். நமக்கு இன்னும் mango borders, simple borders, so zari பார்டரா, இந்த மாதிரி நீங்கள் பார்டர் நீங்கள் வாங்கிக்கலாம் பாருங்கள்.
ஓகே. ம் ஷோரூமில் போய் இப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரேட்டுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இதை பாருங்கள், த்ரீ நைன்ட்டி ருபீஸில் நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு.
முந்நூற்றி தொண்ணூறு. என்னண்ணா சொல்கிறீங்க?
முன் முந்நூற்றி தொண்ணூறில் நம்ம இந்த மாடல்ஸை கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள்.
ம் இதெல்லாம் வந்து ஐநூறு குறைஞ்சு ஹோல்சேல் வரலாற்றுலேயே விற்றது கிடையாது. ஆனால் முந்நூற்றி தொண்ணூறுரூவா, த்ரீ நைன்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க ஐஜியில்.
பியூர் காட்டன் சாரி நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். சூப்பர் கிராண்டாக இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
ஒரு சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்டர் வந்து பாருங்கள், பிளெயின்னு சாஃப்டாக அஞ்சரை மீட்டர் தான் ஒரு சாரி.
ஃபுல் பிளைனு பார்டர், நல்லா அழகான ஒரு சூப்பர் பார்டர், பட்டு ஜரிகை பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்கள், பட்டுச்சேரி பார்டர் நல்லா சா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ம்
அஞ்சரை metre with three ninety.
செமையாக இருக்குங்க. ம்
Next collection ஒன்று காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், அடியார் பிரிண்ட் பார்க்குறேன். இது பாருங்கள், ரொம்ப ஃபர்ஸ்ட் மூமெண்ட் போயிட்டு இருக்கு.
ம்
பிரிண்டாக ரெண்டு பக்கம் பார்டர் வந்துடும், ஒன்றரை பார்டர் வந்துடும், ஒரு பக்கம் ஒன் சைட் பார்டர்.
அது என்னன்னா அடையார் பிரிண்ட் புதுசாக இருக்குது. ஆனந்த பவன் தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
அடியார் பணி பிரிண்ட் பாருங்கள், அடியார் பிரிண்ட் புதுசாக வந்திருக்கு பாருங்கள்.
ம்
வித்தியாசமாக போட்டிருக்கேன். நானூற்றி ஐம்பது ரூபா வருது வித் ப்ளவுஸு ஜாக்கெட்டோட பாருங்கள்.
ஓகே. ம்
சூப்பர் வித்தவுட் ப்ளவுஸ் வரும்.
ம்
நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி. புதுசாக வந்துட்டுருக்கேன், நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்கேன். நான் இதை விட நிறைய உங்களுக்கு ஃபுல்லாக கலரு நீங்கள் இதில் கஸ்டமர் என்ன கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர் வெரைட்டியாக இருக்கும் போல். ம்
எந்த கலர் சிங்கிள் கலர், ரெண்டு ஒரு நாலு சேலை, அஞ்சு சேலை.
ஓகே. ம்
ஸோ கலெக்ஷன் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. quality வெரைட்டி எல்லாமே பக்காவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இந்த பியூர் இருக்கும்.
ம்
நீங்கள் கொண்டு போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் நம்ப வேண்டிய ஆன்லைனில் நீங்கள் பார்த்தோன்னா ரொம்ப நல்லா வரும்.
வாவ். ம்
இந்த பாருங்கள், நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் இப்போ கோவிலுக்கு இந்த பங்குனி திருவிழாக்கெலாம் நீங்கள் நல்லா நல்ல குவாலிட்டியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ பேஸில் எடுக்கும்போது சூப்பராக இருக்கும்.
ஷியோர். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், yellow colour saree, yellow colour saree எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். இந்த பாருங்கள்,
ஓகே, செமையாக இருக்குது. ஸோ கோவில் திருவிழாக்கு எடுக்கிறவங்க மேக்ஸிமம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸை நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில் ஒரு சிக்ஸ்டி கவுண்ட்டு ஹண்ட்ரட் கவுண்ட்டு சூப்பராக நல்ல மேனுஃபேக்சர்ட் காட்டன் சாரீஸை ஹேண்ட்லூமாஸ் சூஸ் பண்ணிக்கோங்க.
பியூர்
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்த வெயிலுக்கு அடுத்தடுத்த யூஸுக்கு வச்சு கட்ட யூஸ் ஆகும். ஸோ ஜஸ்ட் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு எடுக்கிறதுக்கு அழகா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இருக்கும் மக்களே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க.
சூப்பராக இருக்கும். ஆமாம், ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி குவாலிட்டி வாங்கினாலே நல்லா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வாங்க, மூணு வருஷம் வாங்க வேண்டிய இல்லை.
குவாலிட்டியாக வாங்கினா அது பாட்டுக்கு இருக்கு. ம்
சூப்பர் காட்டன். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
ஓகே.
இப்போ இதில் யூனிஃபார்ம் பீசஸ் கேட்டால் கிடைக்குமாண்ணா? காட்டன் பேஸில் நல்ல ஹை குவாலிட்டியில்.
அது வந்து டுவெண்ட்டி டேஸ் டைம் கொடுத்தா பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இருபது நாள் டைம் ப்ரீ ஆர்டர் பண்ணால் பண்ணி கொடுத்துருவீங்க.
அட்வான்ஸ் டைம் ஆர்டர் போட்டாங்கன்னா இருபது நாள் டயத்தில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ கலெக்ஷன் நிறையா இருக்குது, நம்பி வாங்குங்க. ஃபுல் ஐட்டம்ஸ் இருக்குது.
ம் இதுவும் நாலு பீஸ் எடுத்தால் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரெண்டாவது வந்து ஸ்க்ரீன் சார்ட் போட்டு அனுப்பினா வீடியோ பார்த்துருக்கேன், அந்த மாடல் பார்த்துருக்கு, இது பார்த்துட்டு நீங்கள் சொல்லாமல் இந்த ஒரு மாடலோட ஸ்க்ரீன் சார்ட் போட்டு வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன்.
கொரியர் அவைலபிள். ம்
அதுக்கு அனுப்புனாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அட்வான்ஸாக என்னென்ன கலர் ரெடியாக இருக்குது நீங்கள் அப்படி எடுத்துன்னா உடனே கொடுத்துருப்போம். எந்த மாடல் பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னாங்கன்னா அப்படியே காமிச்சிட்டு ஒரு ஆர்டர் வாங்கிக்கலாம் கொடுத்து.
ஓகே. ம் ஓகே. இது என்னென்ன சூப்பரா இருக்கு, குட்டி குட்டியா பாம் பாம் பால்ஸ்லாம் வச்சு அழகா இருக்கு.
இப்படி இப்படி மாடலாக வந்துட்டு இருக்கேன். நம்ம சேரீ எப்படி எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி எப்படி மாடலாக போடணும், எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
பாம் இது வந்து பம்பம் பாருங்க, பாம் பாம் போட்டு சூப்பராக வித் ப்ளூ ஜாக்கெட்டோட வந்துடும்.
ம் ஓகே ஓகே.
முல்முல் பிரிண்ட் நல்லா நைஸாக இருக்கும். இந்த சேரீ ரொம்ப சாஃப்ட்னஸ் நைஸாக இருக்கும். அந்த பா இந்த ஒரு சைடில் முந்தி சைடில் உங்களுக்கு பாம் பாம் வந்துடும்.
கலர் செம்ம கலருங்க. ம் ஓகே.
இதை பாருங்க, பாம் பாம்
லைட் பிங்க் பேஸு ரொம்ப அழகா அந்த பம் பம் டிசைன் சாரி ஃபுல்லா வச்சு சூப்பரா இருக்கு.
இதை பாருங்க. இதில் வந்து ஜாக்கெட்டு, இந்த மாதிரி பிளெயின் ஜாக்கெட் வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ம்
இதை பாருங்க, இந்த ஜாக்கெட்டு இந்த மாதிரி இது டிசைன்ஸ் போர்டு நல்லா Light designs, contrast border இல்லாமல் சிம்பிள் சூப்பராக இருக்கும்.
ஓகே. Wow.
சாஃப்ட்னஸ் பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்ட்னஸ் சைட் அப். இதை பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறதை பாருங்க, சூப்பர் இருக்கும்.
Okay
இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்க சேல்ஸ்க்கு நல்லா இருக்கும். எழுநூறுவா அப்படியே நீங்கள் விற்றுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த குவாலிட்டி மெட்டீரியல்ஸு எல்லாம் பக்காவாக இருக்குது. நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம் ஐஜி என்டர்பிரைஸில்.
okay
குவாலிட்டியில் பற்றி உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது. ஒரு புது பிஸ்னஸ் நீங்கள் தொடர்ந்துறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வெரைட்டிஸு குவாலிட்டி எல்லாம் மெயின்டைன் வைஸ் இருக்கும். நீங்கள் கொண்டு போனாங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சேல் ஆகும். நம்ம கடையில் இருந்து நீங்கள் நம்பிக்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் தொடங்கிக்கலாம், புது பிஸ்னஸ். ஸோ நம்ம material quality எல்லாம் உங்களுக்கு நல்லா நீட்டாக கொடுத்துரும்.
okay ஓகே. இப்போ இதில் எத்தனை டிசைன்ஸ்ண்ணா கிடைக்குது?
இதில் வந்து ஐம்பது டிசைன் கிடைக்கும், ஃபிஃப்டி டிசைன் கிடைக்கும்.
ஐம்பது டிசைன். ஓகே.
எல்லாம் டிசைன் மாறி மாறி தான் வரும்.
டிசைனுக்கு ஒரு நாலு நாலு கலர்ஸ் வருமா இல்லை மிக்ஸ் அண்ட் மேட்ச் தானா?
இல்லை மிக்சடு தான், மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான்.
மிக்சட் தான்.
இதில் வந்து ஃபுல்லாக இதெல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் வருது.
ஓகே.
இப்போ ஃபுல்லாக சூப்பராக இப்போ மிக்ஸ் மேட்ச் தான் இப்போ வந்து ஓடிட்டு இருக்கு.
ம் சூப்பர் சூப்பர்.
இதுதான் வருது இப்போ.
செமையா இருக்கு போங்க.
இப்போ பாருங்க, வெளியில இது சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஆஃபருக்காக இது வந்து சாரீ ரேட் கம்மியாக போட்டிருக்கோம். ஐநூற்றி பத்து ரூபா தான், ஃபைவ் டென்ல கொடுக்கும்.
சூப்பர்.
Super pure cotton, பெரிய hundred count, soft இருக்கும் காட்டன்ஸ் பாருங்க.
Hundred count. Okay. ம்
ரொம்ப இது அஞ்சு பீச் பார்டர், ஒரு சைடு ஒன் சைடு பார்டர், சின்ன பார்டர் சைடில் ஒரு சைடு கீழே பார்டர், அஞ்சரை metre, five thirty fifty length, full length வரும்.
சின்ன பார்டர் ஒன்று, பெரிய பார்டர் ஒன்று, செமையா இருக்கு. ம் okay. இதில் வந்து பூ மயில் எல்லாமே கிடைக்குமா?
நல்லா டிசைன் ஃப்ளவர்ஸ் கிடைக்கும், மெயில் கிடைக்கும், டோட்டலாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்
ஒரு முப்பது இருபது கலர் கிடைக்கும், டுவெண்ட்டி கலர் கிடைக்கும். டுவெண்ட்டி கலரில் பாருங்க, குட்டி மயில், பெரிய மயில் எல்லாமே இருக்கும்.
செமையா இருக்குங்க. ம் இது நல்ல வித்தியாசமான டிசைனா இருக்கே நான் பார்டரு.
லேபிள் கலர்ஸ் வித்தியாசமாக சின்ன சின்ன பார்டர் புதுசாக அப்பப்போ ட்ரெண்ட் மாறிட்டு இருக்குல்ல, மாடலும் மாறிட்டு இருக்கும் பாருங்க.
ஓகே. ம்
ஜரி போட்டு சின்ன பாருங்க, மாடலு இந்த மாதிரி நிறைய இருக்கும், எல்லா பக்கமும் வரும் உங்களுக்கு.
ம் செமையா இருக்குது.
அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
இது செம்ம ட்ரெண்டான டிசைனா இருக்கேனா?
ம் இப்போ பாருங்க, ஒரு செம ட்ரெண்டிங் டிசைன் காட்டுறேன். சூப்பராக போயிட்டு இருக்கு. அறுநூத்தி ரூபா. இது வாத்தனை வைங்க, ஜாக்கெட் இருக்கா வித் பிளவுஸ்.
ஓகே
நிறைய பேர் வந்து கொஞ்சம் ரேட் கூட்டு போனாங்கன்னா போட்டோம், பட் பிளவுஸ் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் குவாலிட்டியாக கொண்டு வந்தாச்சு, கொஞ்சம் மெட்டீரியல் கூட்டாச்சு, கிளாத் கூட்டாச்சு.
ஓகே.
பாருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் ஆஃபீஸ் வியருக்கு செமையா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது சார். ஆ நல்லா ஆஃபீஸ் வீட்டில் இது இந்த டிசைனில் பாருங்க, இருபது கலர் கிடைக்கும், டுவெண்ட்டி கலர்ஸ் கிடைக்கும்.
ம். ஓகே. ம்.
எந்த கலர் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இந்த காட்டனில் கலந்தா ஒரு டிசைன்ஸு பாருங்க, சூப்பர் டிசைன் பாருங்க. பியூர் ராஜஸ்தானி பாந்தினி சொல்லி சாஃப்ட்னஸாக இருக்கு பாருங்க. எப்படி நீங்கள் கட்டினு வைங்க, அழகாக இருக்கு பாருங்க.
செமையா இருக்கு போங்க.
இது வந்து சேரீல பிளவுஸு. இது பாருங்க, எல்லாமே ஒரு சேரீ நம்ம செம காஸ்ட்லி.
எல்லாம் ஷோரூம் பீஸுங்க, செமையா இருக்கு. ம்.
ஏற்பட்ட டிசைன்ஸ் இதில் வரும் உங்களுக்கு. நம்ம ஒரு ஸ்பெஷல் டிசைன் காட்டிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு ஐட்டமு.
வாவ்.
சூப்பர் ரேட் பாருங்க. ஸ்பெஷல் அப்படி பியூர் காட்டன் அறுநூத்தி இருபது, six twenty with blouse ஜாக்கெட்டோட செம்ம காட்டன்.
With blouse. Okay. ம்.
இது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்த கலெக்ஷன் ஒன்று காட்டுறேன் பாருங்க.
ஓகே, அதிலே கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணாலும் உங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராஸ்ட் பேஸ்ல டிசைன்ஸ் போட்டிருக்குது. நிறைய சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. இதுல டிசைன்ஸ் மொத்தம் எத்தனை கிடைக்கும்?
ஒரு அறுபது டிசைன் கிடைக்கும், சிக்ஸ்டி டிசைன்.
அறுபது டிசைன், சிக்ஸ்டி டிசைன்.
நிறைய டிசைன் இருக்குல்ல, இல்லை Bandhani டிசைனில்
Okay. So பொதுவாகவே இப்போ நம்ம காட்டன்லேயே குறைஞ்சபட்சம் ஐம்பது அறுபது டிசைன்ஸ் எல்லா இடத்துலயுமே வந்துடும்.
கண்டிப்பாக அதுக்கு ஐம்பது பீஸ் அறுபது பீஸ் வரல, அப்படி டிசைன் எல்லாம் டோட்டல் மாறி வந்துடும்.
ஓகே ஓகே
கலந்தா ஒரு செட் வைஸ் இல்லாமல் கலந்து டிசைன் தான் வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா, அடுத்த ஐட்டம் பார்த்துடலாம்.
செலெக்ஷன் பண்ணி டிசைன் வாங்கிக்கலாம். கஸ்டமர் வியாபாரத்துக்காக பிஸ்னஸ்க்காக நீங்கள் அப்படியே சாஃப்டாக வாங்கிக்கலாம். பாருங்க, இன்னொரு காட்டன் பாருங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா நீங்கள் காசு கொடுத்தாலும் காட்டன் கிடைக்காத, நம்ம எழுநூத்தி தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க, செவன் நைன்ட்டி.
ஆக்சுவலா இது வந்து பொட்டிக்ல இல்ல நம்ம பெரிய பெரிய ஷோரூம்ஸ்ல எல்லாம் என்ன பிரைஸுக்கு விற்பாங்கன்னா thousand five hundred, seven hundred, three hundred, eight hundred இந்த ரேஞ்ச்ல போயிட்டு இருக்கோம். டிசைன் அண்ட் கலர் டிசைன் எல்லாமே பார்க்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிடும். கலெக்ஷன் பார்க்கும் போதே என்ன பிரைஸ் வெளி மார்க்கெட்ல அப்படின்றது. இங்க செவன் ஹண்ட்ரட் பிளஸ்.
ஸோ இது வந்து நாலு பீஸ் வந்து நீங்கள் கலந்து டிசைன் எடுத்துக்கலாம்.
ஓகே, நாலு பீஸ் எடுத்துக்கலாம். ம். இப்ப வியாபாரத்துக்குன்னா இவங்க வாங்கிட்டு போய் என்ன ரேட்டு கொடுத்தா டக்குன்னு வித்துரும்?
ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்படி போட்டாங்கன்னா சூப்பர் மூவ்மெண்ட் ஆயிரும்.
அப்படி போட்டாலே வித்துரும். ஓ சூப்பர்ண்ணா.
அது எப்படி ரேட் கூட விற்க விற்க இதோட குவாலிட்டிக்கு மதிப்பு வரும்.
ம். ஓகே. ம்.
குவாலிட்டி கஸ்டமருக்கு கூட கூட அப்படியே மதிப்பு மதிப்பு கிடைக்கும் பாருங்க.
ஓகே. இது என்ன ரேஞ்சு காட்டன் சில்க்னா?
எழுநூத்தி தொண்ணூறுரூவா வரும் சார்.
எழுநூத்தி தொண்ணூறு ரூபா. இந்த வாழை நார்பட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்களே அந்த டைப்பா இல்ல அந்த டைப் தான்?
அந்த மாதிரி இந்த டைப் தான், ஆனால் பட்டன் தான், அந்த மாதிரி டைப் தான் சூப்பராக இருக்குது.
ஓகே.
இது வந்து செல்ஃப் புட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ.
சூப்பர் டிசைன்ஸ்.
ம்.
இது பூரா தேர்ட் வரும். ஃபுல்லாக இது தேர்டு தான், நூல் தான், ஃபுல்லாக ஜெரி கிடையாது, நூல் வித் ப்ளவுஸ் பியூர் காட்டன் சொல்லலாம்.
ம்.
Special cotton இது ஸ்பெஷலாக இருக்கும்.
Okay, special hundred count saree தாங்க.
Full
உங்களுக்கு வந்து அந்த பேஸ்ல வரக்கூடியது. அதுக்குன்னு இது வாழைநார் பட்டுன்றது கிடையாது. ஸோ அந்த பேஸ் அதை ஒட்டி அந்த ரகத்தை ஒட்டி வரக்கூடிய சாரீ ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இல்ல எவ்வளவு டிசைன் இருக்கு?
கலர் ஒரு முப்பது ஒரு முப்பது டிசைன் கிடைக்கும், அறுபது கலர் கிடைக்கும், சிக்ஸ்டி கலர்.
முப்பது. Okay, super. So இப்போ இது ஒரு டிசைனா இருக்கு, இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் ஒரு டிசைன். அண்ட் இப்போ நம்ம பார்த்தது வேற டிசைன். ஒவ்வொன்றும் ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ்ல சூப்பரா இருக்கு.
ஃபுல்லாக மாறி மாறி பாருங்க. இது டிசைன் வேறு, இது டிசைன் வேறு, இது டிசைன் வேறு, இது டிசைன் வேறு.
ம்.
சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்ல பார்க்க ஒரே மாதிரி தான்.
ஓகே
பட் இது பாருங்க, இந்த மாதிரி இது கேரி, இது பக்கத்தில் சைடில் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ இது
அதுல இந்த கிரீன் தாங்க செம்ம ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். யாரை பார்த்தாலும் இந்த கலர் வச்சிருப்பாங்க முக்காவாசி பேர்.
கண்டிப்பாக அந்த மாதிரி தான். இந்த இந்த கலர் தான் பயங்கரமாக போகுது.
ம்.
சூப்பர் பாருங்க. ஒரு செக்குடு சாரி காட்ட பாருங்க. ஜெரி ஜெரி கட்டம் அப்படி ஒரு ஐட்டம் காட்ட பாருங்க. இது ஆயிரம் செக்குடு பாருங்க, சூப்பராக இருக்கும். ப்ளூ வித் கிரீன் பார்டர்ஸ் பாருங்க, blue blue with royal blue, இந்த மாதிரி சேனல் வித் மெரூன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்மகிட்ட இருக்கு பாருங்க. சின்ன பார்டர் பார்டர் பாருங்க, மயில் பெருசு, சின்ன மயில், குட்டி பெரிய பார்டரு, சின்ன பார்டர், எல்லாம் டைப்ல இது நம்மகிட்ட கிடைக்கும் உங்களுக்கு பாருங்க. ஐநூற்றி எழுபது ரூபா, ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் வரும். இது பாருங்க, நீங்கள் இப்போ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நாலு சேரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி ஆன்லைன் நீங்கள் ஆர்டர் பண்ணோன்னே உங்களுக்கு ஃபோர் பீஸ் பார்டர் பார்டர்ஸ் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
நாலு சாரி பார்டர் டிசைனை மாற்றி மாற்றி எடுத்துக்கலாமா?
பார்டர் வந்து மாற்றிக்கலாம், கலர் கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, சூப்பர். ம்
நீங்கள் பார்க்குறது வந்து பாருங்க, நானூற்றி எண்பது ரூபா பார்க்குறீங்க. இதில் வந்து இப்போ இருபது கலர் வரும். இது பாருங்க, blue blue is royal blue வந்து இது இங்கு ப்ளூ வந்து பார்டர்ஸ். இதில் வந்து பிஸ்கெட் கலர் கூட மெரூன் கலர் பார்டர். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கலெக்ஷன் நிறைய உங்களுக்கு நம்ம கிட்ட இருக்குது. மாடலும் வேற வேறு இருக்குது பாருங்க. சின்ன மயில், பெரிய மயில், இது மாங்காய் மயில் எல்லாம் டாப் டாப்பாக வரும். வந்து பாருங்க, இது வந்து மாங்காசு, இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு வரும். சூப்பராக போட்டு ரெகுலர் யூஸ்க்கு ஆகிட்டு இருக்கு, ரெகுலர் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இதை வாங்கினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும்.
ஓகே
ஸோ அடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், காட்டுறேன். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க.
ஓகேங்க.
அடுத்து பாருங்க, ஒரு முள் முள் செல்ஃப் நம்ம ஒரு வெக்ஸ் காட்டன் காட்டுற பாருங்க. இதோட மாடல்ஸ் பார்த்துருவீங்க, சூப்பராக சின்ன சின்ன செக்கடை சேரீக்குள்ளே இப்போ பாருங்க. ஏற்கனவே பிளேன் சேரீ வந்துட்டு இருக்கு, இப்போ வந்து செக்கடை வருது, புது மாடல், நியூ ட்ரெண்டிங்கு. இது பாருங்க, இதுலேயே கலர்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் வரும் உங்களுக்கு. கலந்து மிக்ஸ் கலர் நீங்கள் வாங்கலாம். நேராக வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பிடிச்ச டிசைன் இந்த செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம். காட்டன் பொறுத்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்மகிட்ட இருக்குது. Cotton wise, base weight, rate wise. இப்போ இந்த நாலு சில ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் ஐநூற்றி முப்பது ரூபா வரும்.
ஓகே.
இது வந்து நல்லா செக்கடை, சின்ன செக்கடுன்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக வரும் உங்களுக்கு பாருங்க. அடுத்து இதுலேயே பாருங்க, இன்னொரு கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது வந்து பிகாக் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் இருக்கு, நானூற்றி பத்து ரூபா வரும். புது லேட்டஸ்ட் கலெக்ஷன். இந்த ஜரி பார்டர்லாம் மாறி மாறி மேங்கோ பார்டர்ஸ், மயிலில் வந்து டபுள் மயில், சிங்கிள் மயில், இது வந்து தனித்தனியாக வரும் உங்களுக்கு பாருங்க. இது வந்து டபுள் மயில் இருக்கு. இந்த பார்டரில் வந்து டபுள் பட்டோஸ்ல உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது.
வாவ், இதெல்லாம் சூப்பராக இருக்கு.
அந்த பாருங்க, ஒரு சாரி லைட்டாக ஓப்பன் பண்ணி கஸ்டமர் வந்து இந்த பாருங்க, சூப்பர் டபுள் மயில், சூப்பர் மூமெண்ட் ஆகிட்டு பாருங்க.
ம்
வித்தியாசமாக போயிட்டு இருக்கிற மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்குது. இன்னொரு கலெக்ஷன் நம்ம உங்களுக்கு பாருங்க. செக்கடை வந்து நிறைய காட்டன்ல வந்து நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு பாருங்க. இது பாருங்க, வித்தியாசமா இருக்கு. செக்கடை துணி சூப்பர் not சாரி அப்படின்னு சொல்லி நல்லா மூவ்மெண்ட் இருக்கு.
நாட்டு சேலை செம்மையா இருக்கு. ம்
ஃபேன்சி கலர்ஸ்னு சொல்லுவாங்க. இதுல ஃபேன்சி கலர், இதுல கலர்ஸ் பார்த்தோன்னா இங்கிலீஷ் கலர் வரும் உங்களுக்கு. ரொம்ப பக்காவா இருக்கும் பாருங்க. நானூத்தி முப்பது ரூபா, ஃபோர் தேர்ட்டி பேப்பர்ல வந்துடும் பாருங்க.
இதுலயும் எல்லா பார்டரும் இருக்குங்க.
ஆர்டர் பார்டர் இருக்கு பாருங்க.
கோபுரம், வண்ணம், மயில்,
டெம்பிள் பார்டர்ஸ், மயில் பார்டர், இந்த மாதிரி கட்டத்துல பாருங்க, கலர் கலரா இருக்கு.
மாங்காய். ம் வா வா.
இதெல்லாம் நல்லா லேட்டஸ்டா இருக்கு நம்ம கிட்ட. இது போ இதுல கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் வரும். நம்ம ஒரு நாலு கலர்ஸ் தான் இருக்கு. நீங்க வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க நேரா வரல வந்து வர முடியல, ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம். வீடியோ கால் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஐஜி என்டர்பிரைஸ்ல நிறைய கொடுக்குற குவாலிட்டி எல்லாம் நல்லா கேரண்டி இருக்கும்.
ஓகே.
புது பாருங்க, வாயில் சாரி வந்து நிறைய சூப்பரா போயிட்டு இருக்கு பாருங்க. இரநூத்தி அறுபது ரூபா தான், டூ சிக்ஸ்டி.
வாயில மட்டுமே எத்தனை ரகம் வச்சிருப்பீங்க?
ஒரு பத்து பத்து பதினஞ்சு பத்து பன்னெண்டு வெரைட்டி இருக்கும் நம்மகிட்ட.
ஓகே. ம்
வாயில் காட்டினா எல்லாம் ரேஞ்சில் இருக்கு, ரேஞ்சிலே இருக்கு.
ம்
நூற்றி தொண்ணூறுல நூற்றி தொண்ணூறுலன்னு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. சூப்பர் குவாலிட்டி ஓரளவுக்கு வித் ப்ளவுஸ் ஆகிட்டு. ஸோ கலெக்ஷன் நிறைய இருக்குது. இது போக நீங்கள் நேராக வந்து நிறைய அக்கச்சக்கம் ஆகிட்டு பார்க்கலாம். ஆன்லைனில் வந்து வீடியோ பெருசாயிருந்தாலும் சின்ன நிறைய கொஞ்சம் தான் வெரைட்டி கொடுத்து போக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
வாங்க.